சார் வணக்கம் சார், சேலத்துலேருந்து உங்கள் ஜவஹர் பேசுகிறேன். நான் என்னோட அது புதினா இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த வெயில் காலத்தில் நம்ம உடல் சூட்டை தணிக்கிற சக்தி இந்த புதினாக்கு இருக்குது. புதினா ஜூஸாக போடலாம், சட்னியாக போடலாம், புதினா சாதம் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம வந்து நான்வெஜ் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை விட்டு நம்ம வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக புதினா வாங்கி சின்ன கட்டை க்ளீன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி புதினா சாதம், புதினா சட்னி ரெண்டும் செய்கிறதுக்கான ஈஸியான வே உங்களுக்கு டெமோ காட்டுறேன் சார். இதுக்கு சின்ன கட்டு ஒரு 10 ரூபாய்க்கு புதினா வாங்கிக்கோ, நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. தேங்காய் வாங்கி கொப்பரையாக கடிச்சுனா சந்தோஷம், இல்லைன்னா சாதாரண தேங்காவை சின்ன சின்ன வெள்ளையாக கட் பண்ணி கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு அதை வந்து நல்லா கொப்பரை மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் புளி சார், சின்னூண்டு எலுமிச்சை சைஸ் புளி இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். அது நல்ல காரமான வரமிளகா, உங்கள் கார டேஸ்ட்டை பொறுத்து ஒரு 10 மிளகா எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த துவரம் பருப்பு அரை கப்பு, உளுந்து முழு உளுந்து எடுத்துக்கலாம், அது அரை கப்பு, தேவையான அளவு உப்பு. நம்ம இப்போது இதெல்லாம் நம்ம வந்து டோட்டலாக எடுத்து வறுத்துக்கலாம் சார். வறுத்துட்டு ட்ரையாக எடுத்து வச்சுட்டோம்னாக்க ஃபஸ்ட்டு வந்து பருப்பெல்லாம் போட்டு வறுத்துட்டு கடைசியாக புதினா போட்டு நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு அந்த புதினா வாசம் தனியாக வரும், பச்சையாக இருக்கக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு அளவுக்கு வறுத்துட்டோம்னாக்க அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் போடுறப்போ பாதி போட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இதை எடுத்து வறுத்துக்கலாம் சார். அப்போ நம்ம சின்ன கடாய் வச்சு முதல்ல நீங்கள் கடலைப்பருப்பை சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் சொல்கிறேன் இல்லையா, அந்த கலருன்னு வெயிட் பண்ணாதீங்க. இது நல்லா ஓரளவுக்கு வெந்து வர அதாவது முக்கால் திட்டம் தெரியும் உங்களுக்கு. இந்த மஞ்சள் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தெரியுது இந்த கலரில். இப்போ உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க இப்போ. ஏன்னா அது ஃபுல்லாக வேறு வெயிட் பண்ணிங்கனாக்க கடலைப்பருப்பு சிவப்பாயிடும். இப்போ இது சரியான டெம்பரேச்சரில் வந்து ரெண்டும் வந்து இது வணக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ரெட்டிஷாக வணக்க வேணாம். ஆனால் ஹீட்லேயே வந்து அது எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு ஹீட் ரெட் ஆகிடும். நம்ம தெரியும் அந்த சத்தம் நின்று ஓரளவுக்கு வந்த உடனே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், அந்த சத்தம் அடங்கும். இப்போ புளி போட்டுடலாம். இப்போ நம்ம இதோட வரமிளகாவும் போட்டு வணக்கிக்கலாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைட்டாக இந்த கோல்டன் கலர்னு சொல்கிற பாருங்க, அந்த கலர் வர ஸ்டேஜ். இப்போ நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம் சார். இந்த புதினா சட்னி செய்கிறதுலேயே முக்கியமான பணி என்னன்னாக்க இந்த புதினா வறுக்கிறது தான். யூஸ்வல் என்ன பண்ணுவோம், அவசரத்துக்கு இன்னும் கொஞ்சம் வதங்கின உடனே விட்டுருவாங்க. ஆனால் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும். அது ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். அந்த பருப்பு ப்ளஸ் இந்த எண்ணெய் ஹீட் இருக்கு இல்லைங்களா, இதுலேயே வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அது இப்போ பருப்பு பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அந்த கோல்டன் ப்ரௌன் இதுதான் அந்த டேஸ்ட் நல்லா வரும். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம ரெட்டாக வரைக்கும் விட்டோம்னா அது ரொம்பவும் நமக்கு வந்து ஒரு ஹார்ட் டேஸ்ட் வந்துடும். அது இப்போ பாருங்கள், இதோட நம்ம வறுத்து வச்ச நல்லா கொப்பரை மாதிரி இருக்க தேங்காவும் ஆட் பண்ணிட்டோம் நம்ம. இது சிம்லேயே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அந்த புதினா இப்போ எடுத்துன்னு வளையிற மாதிரி இருக்கு இல்லையா, அப்படி இருக்கக்கூடாது. நசுக்கணும்னாக்க முறுமுறுன்னு இருக்க மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே செய்யுங்க. தான் அந்த புதினா வாசம் நல்லா வரும் உங்களுக்கு.
இது போன்று மிக்சியில் கொரகரப்பாக, ரொம்ப நைஸாக இல்லாமல் கொரகரப்பாக எடுத்து வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து இன்னும் நைஸ் பண்ணி சாப்பாட்டு பொடியாக, புதினா சாப்பாட்டு பொடியாக, புதினா சாதம் செய்ய பயன்படுத்தலாம். இல்லை கொஞ்சமாக எடுத்து போட்டு சட்னியாக பயன்படுத்தலாம். இங்கே பாருங்கள், சட்னியும் வச்சுருக்கேன் நான். சட்னி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டோம்னாக்கா சட்னியாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் 15 நாட்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். எந்த ஃப்ராக்ரன்ஸ் போகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனல் I4U1963 எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Thank you, thank you, thank you.